சங்கத மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து உலக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய நிகழ்வா வந்து அந்த இஸ்ரேல் ஹமாஸ் இந்த போர் நடந்துட்டு இருக்கு. இதனுடைய ஒரு ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் மாதிரி உலகம் முழுக்க வந்து ஒரு ப்ரோ முஸ்லிம் ஆன்டி முஸ்லிம் மாதிரி வந்து அந்த போலரைசேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது நடந்துட்டு இருக்கு. உங்களோட ட்விட்டர் பக்கங்களா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய சமூக ஊடக பக்கங்களா இருக்கட்டும், இரண்டு பக்கத்தையும் வந்து இவர்கள் செய்யறது சரிதான் அப்படின்னு நியாயப்படுத்தக்கூடிய நிறைய பதிவுகளை வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து இந்த வீடியோல குறிப்பா பேச போறது அப்படிங்கிறத விட ஸ்ரீதரை வந்து கேள்வி கேட்க போறது தொடர்பா அது வந்து என்ன அப்படின்னா, நிஜமாவே இந்த பதிவுகள் பயம் காட்டுறபடி இது ஐரோப்பிய கண்டம் வந்து Islam மயமாக மாறுகிறதா, இது எந்த அளவு உண்மை, இதை தான் வந்து நம்ம இந்த வீடியோல பேசணும் அப்படின்னு நினைக்கிறோம். இதுல வந்து கேள்விகள் கேட்கறதுக்காக நானும் ஷானும் வந்து இருக்கோம். பதில்களை சொல்றதுக்காக வந்து ஸ்ரீதர் இருக்காரு. வணக்கம் ஷான். வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம்.
வணக்கம் சிவா. வணக்கம் ஷான்.
வணக்கம் ஸ்ரீதர். நம்ம வித்தவுட் மச் ஃபர்தர் அடு நேரடியா வந்து கேள்விகளுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த மாதிரி ஐரோப்பாவில் வந்து பாருங்க, இவ்வளவு இஸ்லாமியர்கள் வந்து வந்துட்டாங்க, கிட்டத்தட்ட ஐரோப்பாவே வந்து ஒரு ஒரு Islam பெரும்பான்மை நாடா வந்து மாறிடும் அப்படின்னு நிறைய வந்து பயமுறுத்தக்கூடிய மாதிரியான பதிவுகளை வந்து போட்டுட்டு இருக்காங்க. இதுல புள்ளியியல் ரீதியா ஸ்டாட்டிஸ்டிக்கலா வந்து இது எந்த அளவு உண்மை?
இஸ்லாமியர்கள் கணிசமா இருக்காங்க அங்கங்கிறது ஒரு உண்மை Europe ல. அதுவும் சமீப காலத்துல கடந்த 30 வருடங்கள்ல இஸ்லாமியர் முஸ்லீம் இமிகிரண்ட்ஸ் குடியேற்ற வகையிலையும் அதே சமயத்தில் அகதிகள் அப்படிங்கிற வகையிலும் நிறைய பேர் அங்க போயிருக்காங்க. ஏன்னா வந்து Europe உடைய ஒரு அசைலம் இது அது வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்திருக்கு, ரொம்ப வந்து எல்லாருக்கும் உதவிகரமா இருந்திருக்கு. அவர்களுடைய அந்த அகதிகள் திட்டம், அந்த ஜெனிவா இது இருக்கு இல்லையா, அந்த கன்வென்ஷன்ல வந்து சைன் பண்ணது ஃபுல்லா வந்து அவங்க யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அதை ஒழுங்கா ஃபாலோ பண்றதும் அவங்க தான். ஸோ நீங்க வந்து ஒரு இதுல டங்கின்னு ஒரு படம் ரீசெண்டாக வந்தது, ஷாருக் கான் இல்லீகலாக வந்து போயிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு கோர்ட் அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண உடனே வந்து அங்கே போனேன்னா என் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னீங்கனாலே வந்து உங்களுக்கு வந்து இது கொடுத்துருவாங்க, அசைலம் கொடுத்துருவாங்க அங்கே. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நம்ம இதை இந்தியாவோட ஒப்பிட்டீங்கன்னா வந்து இலங்கையிலேருந்து வந்த அகதிகள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர்களுக்கு ஒரு குடியுரிமை கிடைக்காம நம்ம வந்து ஒரு கேம்ப்லெல்லாம் வந்து முகாம்களில் இருந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும், இவ்வளவு வருஷங்கள் 40-50 வருஷங்கள் ஆகியும். ஆனால் வந்து அங்கே வந்து நீங்கள் ஒரு 5 வருஷத்துலேயே வந்து நீங்கள் அங்கே குடியுரிமை வாங்கிட்டு நீங்கள் ஒரு இலங்கை அகதிகள் எல்லாருமே அங்கே சிட்டிசன்களாக மாறி அவர்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு அடுத்த இரண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறையாக இருக்காங்க. ஸோ அந்த ஒரு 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 நட்புணர்வோட ஒரு இந்த மாதிரியான ஒரு மனிதாபிமான லெவலில் இருக்கிறதுனால அங்கே குடியேற்றம் கொஞ்சம் நிறைய நடந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த சிரியா மாதிரி, ஆப்கானிஸ்தான், காஷ்மீர் இந்த மாதிரியான முஸ்லீம் பகுதிகள், இந்த பிரச்சனைகள், லெபனான் வார் இருந்திருக்கு. இந்த பிரச்சனைகள்னால எங்கள் குடியேற்றத்தில் பாதிக்கப்பட்டவங்க, போரில் பாதிக்கப்பட்டவங்க அங்கே வந்து அசைலம் புகலிடம் தேடுவதும் அதனாலேயும் நடந்திருக்கு. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா வந்து காலனைசேஷன், நம்ம வந்து காலனி ஆதிக்கம். இப்போ ஒரு யூகே அப்படிங்கிறது வந்து பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தில் இருந்த பகுதிகள் தெற்காசியாலேருந்தெல்லாம் அங்கேருந்தெல்லாம் வந்து நிறைய பேர் போயிருக்காங்க. நிறைய இந்தியர்கள் வந்து யூகேக்கு போகிறது சகஜமாக இருக்கு. ஏன்னா வந்து நமக்கு வந்து யூகே கூட ஒரு கலாச்சார தொடர்பு இருக்குது. அதே மாதிரி ஆங்கிலமும் நம்மளுக்கு பழகினதுனால, அவர்கள் கொடுத்து விட்ட ஆங்கிலம் பழகினதுனால நம்ம அங்கே போகிறோம். அதுதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப நேச்சுரல், ஒரு இயற்கை, சாதாரணமான இயற்கையான லாஜிக்கலான ஒரு தொடர்பாக இருக்குது. அதே மாதிரி பாகிஸ்தான்லேருந்து, பங்களாதேஷ்லேருந்து, அந்த மாதிரியான மற்ற பகுதிகள்லேருந்து அங்கே குடியேறுறாங்க. சவுத் ஆப்பிரிக்காலேருந்து. அதே மாதிரி வந்து இப்போ வந்து France வந்து ஒரு அவங்க வந்து வட ஆப்பிரிக்காவை எல்லாம் காலனி ஆதிக்கத்துக்குள்ள வச்சுட்டு இருந்ததுனால வந்து அங்கேருந்து இருக்கிற போகிறாங்க. அங்கேருந்து முஸ்லீம்கள், அதனால பெரும்பாலும் முஸ்லீம் நாடுகளாக இருக்கிறதுனால அங்கேருந்து அவங்க போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரெஞ்சு பழக்கப்பட்டிருக்கு. இவர்களுடைய காலனி ஆதிக்கத்தினால பிரெஞ்சு பழக்கப்பட்டனால அது வந்து அவர்களுக்கு ரொம்ப லாஜிக்கலான ஒரு ரூட்டாக இருக்குது. இந்த மாதிரி காலனி ஆதிக்கத்தினாலும் குடியேறியவர்கள் இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு நாட்டிலையுமே ஐரோப்பிய மேற்கு ஐரோப்பிய நாட்டிலையுமே, கிழக்கு ஐரோப்பாவில் அவ்வளோ இல்லை, எந்த ஒரு மேற்கு ஐரோப்பிய நாட்டிலையுமே வந்து 10% மேலே வந்து முஸ்லீம்கள் France இல் தான் ரொம்ப ரொம்ப அதிகபட்சம் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து கிட்டத்தட்ட 10-11% கிட்ட இருக்குது. அதை தவிர வேற எங்கேயுமே வந்து 10% வந்து முஸ்லீம் பாப்புலேஷன் தாண்டறதா எனக்கு தெரியல. ஸோ ஒரு விஷயத்தில் என்ன பிரச்சனையாக இருக்கலாம், என்ன வந்து அவங்களுக்கு தெரியுதுன்னா, முஸ்லீம்கள் அவர்கள் வந்து அந்த அவங்க போகும்போது வந்து அவங்க கலாச்சாரத்தையும் கூடயே வந்து அந்த வாழ்வு முறை எல்லாத்தையுமே வந்து அவங்க கூட கொண்டு போகிறாங்க. மாரி பெரும்பாலும் நம்ம இந்தியர்கள் பார்த்து, இந்தியர்கள் ஒரு இந்துக்கள் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, இந்துக்கள் அங்கே போனோடனே செகண்ட் ஜென்ரேஷன்லேயே மாறிடுது எல்லாமே. அவங்க நான் வந்து அங்கே போகிறேன், நான் போகும்போது வந்து நான் இளையராஜா பாட்டை கூப்பிட்டு போகிறேன், நான் வந்து தோசை மாவு இட்லி மாவு அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன், வடை மோர் மிளகாய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு அடுத்த ஜென்ரேஷனில் வந்து எனக்கு பிறக்கிற பிள்ளை வந்து அதெல்லாம் எந்த வாசனையும் கிடையாது அவங்களுக்கு. அவர்கள் வந்து இயல்பாகவே வந்து ஒரு பிரிட்டிஷ் சிட்டிசனாக அந்த மாதிரி தான் போகிறாங்க. மூணாவது தலைமுறைக்கு அது கூட இருக்கிறது இல்லை. அந்த மாதிரியான ஒரு மாற்றம் வந்து ஒரு இயல்பாக வந்து ஒரு வேற்று மதத்தினரால ஒரு சைனீஸாலேயோ ஒரு வந்து ஒரு இந்துக்களாலேயோ அச்சீவ் பண்ண முடியுது. ஆனால் வந்து முஸ்லீம்கள் வந்து அது ரெண்டாவது தலைமுறை மூணாவது தலைமுறையில கூட அந்த கலாச்சார இதை வந்து தொடர்ந்து பிடிச்சிக்கிட்டு அதை வந்து கண்டினியூட்டியை வந்து ரொம்ப முக்கியமானதாக பார்க்கறதுனால அவர்கள் வந்து ஒரு சமூகம் ஒரு தனித்து ஒரு குழுவாக தெரியுது. அதுவும் இல்லாமல் அவர்களுக்குள்ள இருக்கிற சில அடிப்படைவாதிகள் இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் முன்னெடுக்கிறாங்க. அதுவும் பிரச்சனையாகுது. ஸோ Europe இல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த நிறைய நிறைய வன்முறைகள், நிறைய அவர்களுடைய கலாச்சாரத்துக்கு ஒவ்வாத விஷயங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ France இல் வந்து கருத்துரிமைங்கிறது வந்து தடையே இல்லாத தடையற்ற கருத்துரிமை. நீங்கள் என்ன வேணா பேசலாம், என்ன வேணா எழுதலாம், யாரை வேணா திட்டலாம். நீங்கள் இயேசுவெல்லாம் கண்ணாபின்னா நீங்கள் கேவலமாக நீங்கள் படம் போடலாம், சித்தரிக்கலாம், எழுதலாம், யாரும் எதுவும் கேள்வி கேட்க போகிறதில்ல. அங்கே வந்து நான் ஒரு இஸ்லாமிய கலாச்சாரம் வரும்போது நீ வந்து என் நபிகளை எதுவும் சொல்ல முடியாது, என்னுடைய அல்லாவை எதுவும் சொல்ல முடியாதுங்கிற ஒரு நிலைமை இருக்கும்போது அப்போ வந்து அதற்கு முரணா நடக்கும்போது இவங்க பெரிய பிரச்சனை கிளப்புறாங்க. ஒரு கலவரம் நடக்குது, இல்லை வந்து ஒரு கொலை நடக்குது, அப்போ இப்போ குறிப்பாக கவனிக்கப்படுது. இந்த மாதிரி வந்து ஒரு இந்து வந்து அங்கே இருக்கிறது இல்லை, இல்லை வேற்று ஒரு மதம் சைனீஸ் வந்து அங்கே அந்த மாதிரி வந்து இன்சிஸ்ட் பண்ணுறதில்ல. நீங்கள் கன்ஃபூஷிய மதத்தை வந்து நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது எங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இல்லை ஜப்பானீஸ் வந்து ஷாவோலின் மதத்தை எதுவும் சொல்லக்கூடாதுன்னா அவங்க வந்து எதுவும் இருக்கிறது இல்லை. ஆனால் இவங்க வந்து அந்த மாதிரி இருக்கிறதுனால அதுவும் கொஞ்சம் குறிப்பாக கவனிக்கப்படுது அப்படின்னு தான் நான் எனக்கு தோணுது.
ஸ்ரீதர், இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. ஒரு குறிப்பிட்ட நாட்டுல நான் ஒரு 100-150 வருஷமா தலைமுறைகளா நாங்க இருக்கோம். இந்த நாட்டுடைய ஒரு உருவாக்கத்துல எங்களுடைய பங்கு இருக்கு. எங்களுடைய வரிப்பணத்தில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு நாட்டுல திடீர்னு வெளிநாட்டுல இருந்து ஆட்களை நீங்க வந்து அலோவ் பண்றேன் அப்படின்னு சொல்றீங்க. இதே வந்து ஒரு அரப் கண்ட்ரிக்கு நான் போய் அங்க போய் வேலை செய்யறேன், வருஷக்கணக்கா வேலை செஞ்சாலும் உங்களுக்கு குடியுரிமை மட்டும் கிடைக்காது, உங்களால தொழில் தொடங்க முடியாது, நீங்க எல்லா விதமான கட்டுப்பாடுகளையும் அங்க வந்து வச்சிருக்கீங்க. ஆனா இதே நீங்க Europe புக்கு வரும்போது மனிதாபிமானத்தோட எல்லாத்தையும் ஏத்துக்கணும். அவங்க வந்து அங்க வயலன்ஸ் நடந்தாலும் நீங்க வந்து புள்ளி விவரம் பார்த்து எனக்கு மட்டும்தான் அடிபட்டிருக்கு, எனக்கு மட்டும்தான் கையை வெட்டியிருக்காங்க, மற்றபடி வந்து நாட்டுல முழுக்க எல்லாரும் நல்லாதான் இருக்காங்க, இப்படி பொறுத்து போகணும் அப்படின்னு சொல்லும் போதே அந்த இடத்துல ஒரு அன்ரெஸ்ட் கிரியேட் ஆகுது. இது வந்து Europe ல வந்து அவங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு இன்னொரு காரணம் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு அந்த டெமோகிராபிக் ப்ராப்ளம். அவங்களுக்கு மக்கள் தேவை, உண்மையில வந்து வேலை செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே மக்கள் தேவை. இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி விட்டக்குறை தொட்டக்குறை, இவன் அங்க போய் ரொம்ப காலம் இருந்து பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்த நாடுகள்ல இருந்து அவங்க வரும்போது நீ வேண்டான்னு சொல்ல முடியாது. இந்த நாட்டுலோடைய செழிப்புல அவனுக்கும் பங்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய இருந்தாலும் இப்போ காலங்காலமா அந்த நாட்டுல இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய கோபம் நியாயமானது தானே.
கண்டிப்பா இந்த இந்த கோபம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு வந்து இவங்களுடைய நாங்க எங்களுடைய கலாச்சாரத்தை கொண்டு வரோம் அப்படின்னும் போது அந்த கலாச்சாரத்தை யாருமே எதுவும் சொல்ல போறதில்ல. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா யூகேல வந்து ஒரே ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரே ஒரு மசூதி கூட கிடையாது. ஆக்சுவலா ஐரோப்பா முழுவதுமே வந்து ஒரு 300 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் வேறு எந்த ஒரு மத வழிபாட்டு தலமுமே கட்டுவதற்கு அனுமதி இருந்ததில்லை.
வழிபாட்டுத்தலம்.
அந்த கத்தோலிக்க ஆதிக்கம் நிறைய இருந்தப்போ, பெருசா இருந்தப்போ எந்த இதுவுமே வழிபாட்டு தலமுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இத்தனைக்கு வந்து வேற எந்த பில்டிங்குமே வந்து அந்த ஊர்ல வந்து அந்த சர்ச்சை விட ஹைட்டா இருக்க முடியாது, கட்ட முடியாது. ஒரு ஊருக்குள்ள சர்ச் இருக்கும்போது அந்த சர்ச்சை விட ஹைட்டா நீங்க ஒரு வேற ஒரு பில்டிங்கை கட்டிட முடியாது. அந்த மாதிரி அதனால தான் நிறைய சர்ச் பாத்தீங்கன்னா அப்படியே ரொம்ப ஹைட்டா இருக்கும். அந்த இது மாதிரி இந்த கத்தீட்ரல் வந்து பயர் ரொம்ப மேல அப்படியே இருக்கும். ஏன்னா வந்து அதை விட மேல போகக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த லெவலுக்கு இருந்த ஒரு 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 சொசைட்டி, ஒரு சமூகம் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 3500க்கும் மேற்பட்ட மசூதிகள் வந்து யூகேல மட்டுமே இருக்கு.
ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர்களுடைய அந்த இதுக்கு முக்கிய காரணம் செக்குலரிசம். இந்த செக்குலரிசம் வந்து எல்லா மதத்துக்கும் நீங்க ஈக்குவலா நடத்தணும், ஒரு மதத்துக்கு வந்து முக்கியமான ஒரு முன்னுரிமை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால இவர்கள் வந்து அந்த மாதிரியான வசதிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு உங்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றலாம், உங்க மதத்தை பின்பற்றலாம், வழிபாட்டை பின்பற்றலாம் அப்படிங்கறதெல்லாம் அவர்கள் வந்து தடையே பண்ணது கிடையாது. ஆனா வந்து அதற்கு ஒரு மனித உரிமைகள், ஒரு நவீன மனித உரிமைகளை மீறக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா அங்க பாக்குறாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி France ல வந்து கருத்துரிமைங்கிறது வந்து ஐரோப்பிய மறுமலர்ச்சி இயக்கத்தோட ஒரு முக்கியமான ஒரு சிந்தனாவாதம். அவர்களுடைய அந்த என்லைட்டன்மெண்ட் அப்படிங்கிறதுடைய அதனுடைய ஒரு முக்கியமான சிந்தனாவாதம். அதை வந்து அதுதான் அவர்களுடைய சமூகத்தை முன்னேற்றி இருக்குன்னு நம்புறாங்க, அறிவியலை முன்னேற்றி இருக்கு அப்படிங்கிறதை அவர்கள் வந்து தீவிரமா நம்புறாங்க. அது உண்மையும் கூட. கருத்துரிமையில எங்கெல்லாம் வந்து அனுமதிக்கப்படுகிறதோ அதிகரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்து சமூகங்கள் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அவர்கள் வந்து முன்னேறுகிறார்கள் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு இருக்கிற ஒரு சயின்டிபிக் டேட்டா. ஸோ அதை நம்புறாங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து நீ இதை சொல்லக்கூடாது, இதை பேசக்கூடாது அப்படின்றது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. இப்போ Sweden ல வந்து என்ன பண்றாங்க, நீங்க வந்து ஒரு வலதுசாரி தலைவர் இருப்பாரு, ஒரு தீவிர வலதுசாரி தலைவர் இருப்பாரு. அவர் வந்து நான் வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை இந்த தெருவில் Quran ஐ எரிக்க போறேன் அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணுவாரு. அவர் அனௌன்ஸ் பண்ண உடனே அவர் Quran எரிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க ஊரை எரிச்சிடுவாங்க. அந்த ஏரியால பெரிய கலவரம் வந்து நடந்து ஒரு 25 கார் எரியும், ஒரு 5 பஸ் எரியும், 4 வீடு எரியும், எல்லாம் எரிஞ்சிரும். அந்த தலைவரை அரெஸ்ட் பண்ணுவாங்க, இல்ல வந்து அந்த இதை பிளான் கேன்சல் பண்ணுவாங்க. அவரே வந்து நான் வந்து Quran ஐ எரிக்க மாட்டேன்னு நான் நிறுத்திடுவாரு. ஏன்னா அவருடைய அப்ஜெக்டிவ் is achieved. அவர் என்ன சொல்ல வந்தாரோ அதை வந்து அவர் அச்சீவ் பண்ணிட்டாரு. நீங்க வந்து ஒரு வன்முறை சமூகம் அப்படின்னு தான் அவர் சொல்ல வந்த விஷயம். Muslims வந்து இந்த மேற்கத்திய சமூகத்திற்கு பொருந்தாதவர்கள், சிந்தனாவாதத்துக்கும் வாழ்வியலுக்கும் பொருந்தாதவர்கள் நான் நிரூபிக்க முயற்சி பண்ணேன், நிரூபிச்சாச்சு, thank you very much அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறுத்துறாரு. இது வந்து அதே மாதிரி டென்மார்க்ல அந்த கார்ட்டூன் விஷயம் நம்மளுக்கு தெரியும். நபிகளை கார்ட்டூனா வரைஞ்சது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகி கொலைகள்ல விழுந்து கலவரத்துல விழுந்து அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி இதுல வந்து France ல வந்து இந்த சாமுவேல் பேட்டி அப்படிங்கிற ஒரு டீச்சர் வந்து கொலை உண்டது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கங்க நடக்கிறது வந்து பெரிய ஒரு வன்முறைக்கு வித்தாகும் போது அவர்கள் வந்து அதை இன்னைக்கும் நீங்க சிவா, நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, இந்த வந்து பாலஸ்தீனுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு, போராட்டங்கள் அப்படிங்கிறது அதுவே கூட வந்து ஒரு கேள்விக்குரிய ஒண்ணு. நீங்க வந்து பாலஸ்தீன்ல வந்து அங்க அவங்க அடிக்கிறாங்க. பாலஸ்தீன் முதல்ல வந்து ஹமாஸ் தாக்கி இருக்காங்க. ஹமாஸ் நடத்திய தாக்குதல் வந்து ஏறக்குறைய வந்து செப்டம்பர் 11க்கு ஈக்குவலா பேசப்படுது. ஆக்சுவலா அதை விட அதிகமான மக்கள் இறந்து போயிருக்காங்க செப்டம்பர் 11 விட. சோ இஸ்ரேல் வந்து எதிர் அணி அவங்க என்ன சொல்றாங்க, காசா முழுக்க வந்து ஹமாஸ் தீவிரவாதிகள் ஊடுருவி இருக்காங்க, நாங்க அங்க தாக்க போறோம். அவர்கள் வந்து மக்களை மனித கேடயமா பயன்படுத்துறாங்க, ஆஸ்பத்திரிக்கு அடியில வந்து சுரங்கம் கட்டிக்கிட்டு அங்க ஆயுதங்களை வச்சு அங்கேருந்து தாக்குறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, போட்டோ எவிடன்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு வந்து நீங்க வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா நீங்க உங்க பெரிய போராட்டங்கள் அங்க எல்லாம் நடத்துறாங்க.
இது ஏன் வந்து அந்த மாதிரி நடக்குது? ஒரு யூதர்கள், அதாவது இஸ்லாமிய மதத்துல வந்து யூதர்கள் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு வெறுப்புக்கு உள்ளாகிறார்கள். அந்த மாதிரியான Quran லயே வந்து யூதர்களுக்கு எதிரான வெறுப்புகளை அல்லாவே பேசுறாரு, வெறுப்பு கருத்துக்களை அல்லாவே பேசுறாரு. ஆக்சுவலா அவர்களை சாபம் விடுறாரு அவர்களுக்கு அல்லாவே. அந்த அளவுக்கு யூதர்கள் வந்து வெறுக்கப்படுறாங்க இஸ்லாமிய மதத்துல. அப்படி இருக்கும்போது ஒரு யூதர்கள் கையால முஸ்லீம்கள் சாகிறது இவர்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. வேற எந்த இடத்துலயுமே வந்து முஸ்லீம்கள் கையால் முஸ்லீம்கள் சாவது வந்து இவர்களுக்கு பிரச்சனையாவே இருந்ததில்லை. சவுதி அரேபியா, யெமன் நாட்டுல இது பண்ணி கலவரத்தை உண்டாக்கி அங்க வந்து பாம்பிங் எல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட வந்து 350,000 பீப்புள், 3.5 லட்சம் பேர் யெமன்ல செத்து போயிருக்காங்க. ஓகே, இதை பத்தி நியூஸ் கூட நிறைய பேருக்கு தெரியாது. முஸ்லீம்கள் நீங்க கேட்டீங்கன்னா அவங்களுக்கு கூட நிறைய பேருக்கு இதை பத்தி தெரியாது. இங்க வந்து 30,000 பேரும் 25,000 பேரும் இங்க வந்து இதுல காசால இருந்த கடந்த அக்டோபர் 7th இருந்து இறந்து போனவங்க. ஆனா இங்க வந்து அதை மாதிரி வந்து 10 மடங்குக்கும் மேல இவங்க கையால். அதே மாதிரி வந்து நைஜீரியால வந்து போகோ ஹராம் அப்படிங்கிற ஒரு இயக்கம் இருக்கு. அது ரொம்ப ரொம்ப ஃபண்டமெண்டலிஸ்ட், ஏறக்குறைய ஐசிஸ்க்கு சமமான இயக்கம். அவங்க வந்து கொலை பண்ண அந்த நைஜீரியர்கள், இந்த ஆப்பிரிக்கா நாட்டுல வந்து அவங்க கொலை பண்ணவங்க வந்து உள்நாட்டு கலவரத்துல அதுவும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையில இருக்கு. அதை பத்தி யாருக்கும் கவலை இல்லைன்னா வந்து முஸ்லீம்கள் கையால் முஸ்லீம்கள் இறக்கிறது. இந்த மாதிரி வந்து நம்ம நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். ஆனா அதை பத்தி ஒரு மேற்கு உலகிலேயோ இவங்க போராட்டங்கள் இருக்கலாம். ஆனா வந்து பாலஸ்தீனம் இஸ்ரேல்னு வரும்போது மட்டும் உலக அளவுல பெரிய அளவுல வந்து போராட்டங்கள் எழுறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆச்சரியமா இல்லை, ஆனா வந்து அதற்கான காரணம் முக்கியமா வந்து நாங்க யூதர்கள் கையால நாங்க சாகக்கூடாது அப்படிங்கிற அந்த யூத வெறுப்பு, ஆன்டி செமிட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த யூத வெறுப்பு மட்டும்தான் இதுல முக்கியமா இருக்கு. அதுவும் கவனிக்கப்படுகிறது மேற்கு ஐரோப்பால, அமெரிக்காவில எல்லாம் அதுவும் ஒரு விவாதங்களாக பேசப்படுகிறது. இன்டெலெக்சுவல்ஸ், ஊடகங்கள்லாம் அதை பேசுறாங்க. அப்படி பேசும்போது வந்து அதுவும் முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு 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 கருத்தியலாக கட்டமைக்கப்படுகிறது. அப்போ அதுவும் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா முடியுது.
இப்போ நீங்க முதல்ல இந்த உரையாடல் துவக்கத்துல வந்து ஒரு சில விஷயங்களை சொன்னீங்க. இது வந்து அங்க போய் குடியேறின இஸ்லாமியர்கள் வந்து ஒரே நோக்கத்தோட அங்க போனவங்க கிடையாது. இப்ப ஒரு சிலர் வந்து உலகத்தோட வேற ஏதாவது ஒரு பகுதியில ஏற்பட்ட ஒரு போர்ல பாதிக்கப்பட்டு போனவங்க இருக்காங்க. இந்த காலனி ஆதிக்கத்தோட அந்தந்த நாடுகளோட காலனிகள்ல இருந்து அங்க வந்து இந்த நாட்டுக்கு நாம போனா நம்மளுக்கு வந்து நம்மளோட எதிர்காலமும் நம்மளுடைய சந்ததிகளோட எதிர்காலமும் நல்லா இருக்கும்னா அந்த மொழியை அடிப்படையா வச்சு அங்க போனவங்க இருக்காங்க. அப்போ இந்த பேச்சுகள் வந்து இப்ப கிட்டத்தட்ட 1950ல இருந்தே அதுக்கு முன்னாடில இருந்தே இந்த குடியேற்றங்கள் வந்து நடந்துகிட்டு தான் இருந்திருக்கும். இந்த மசூதிகள் வந்து இப்ப நீங்க சொன்ன இந்த 3600 மசூதிகளும் வந்து கடந்த ஒரு 10 வருடத்துல வந்து கட்டப்பட்டதா இருக்காது.
இல்ல
அப்ப இது எந்த நிகழ்வு வந்து இத பாத்தீங்களா இவங்க இப்படி வந்துட்டாங்கிறத வந்து துவக்கி வைக்குது? அங்கேயும் வந்து இந்த வலதுசாரி சிந்தனாவாதம் மேல எழுந்து வரும்போது வர்ற காரணமா, இல்ல இதுக்கு வேற ஏதாவது வந்து ஒரு சமூக அந்த ட்ரிகர்னு சொல்லுவாங்க இல்லையா, சோசியல் ட்ரிகர் மாதிரி ஏதாவது இருக்கா?
சரி, உலக அளவுல ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 9/11 சொல்லலாம். செப்டம்பர் 11 நிகழ்வு. அது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு மைல்ஸ்டோன். அந்த நம்ம உலக அளவுல ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் பாத்தீங்கன்னா வந்து before September 11, after September 11 அப்படின்னு நம்ம தனியா பிரிச்சிடலாம். இன்னும் சொல்லப்போனா வந்து இவர்களுக்கு LTT அளிக்கப்பட்டதே வந்து செப்டம்பர் 11 தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து செப்டம்பர் 11 வரைக்கும் இந்த மிலிட்டன்ட் இயக்கங்கள், இந்த போராளி இயக்கங்களை வந்து மேற்கு நாடுகள் கொஞ்சம் மென்மையா பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க அவங்க உரிமைக்கு தானே போராடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. இதற்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஆளுங்களை ஊக்குவிச்சா இங்கதான் வந்து முடியும் அப்படின்ற மாதிரி நடந்துச்சு. ஸோ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், US எல்லாமே கொஞ்சம் பேக் எடுத்துக்கிட்டு நீங்க ஏதோ பண்ணுங்கப்பா அப்படின்ட்டாங்க. ஸோ ஒரு ஸ்ரீலங்கா அரசுக்கு வந்து ஒரு தடை பெருசா இல்லாம அவர்களுடைய இதெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு போட்டு அடிக்கடி நடிச்சு காலி பண்ணாங்க அப்படின்னு. இந்த மாதிரி வந்து உலகத்துல நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கிறது எல்லாத்துக்குமே வந்து நம்ம செப்டம்பர் 11 அந்த பாயிண்ட்ல சொல்லலாம். இஸ்லாமோபோபியா அப்படின்னு இவங்க இப்ப நிறைய பேசுறாங்க. அந்த Islam பத்தின ஒரு பயம், அதுவும் வந்து அந்த விவாதமும் வந்து செப்டம்பர் 11க்கு அப்புறம் தான் குறிப்பா ஆரம்பிச்சது, மேற்கு நாடுகள்ல குறிப்பா ஆரம்பிச்சது. அதே மாதிரி இந்த Neo Nazis அப்படின்னு சொல்லுவாங்க, தீவிர வலதுசாரி இயக்கங்கள், அவங்க வந்து அந்த அந்த இயக்கங்கள் இப்போ வந்து இதுல France ல வந்து ஒரு முக்கிய எதிர்கட்சியாவே அவங்க இருக்காங்க. அந்த மாதிரி வந்து Marine Le Pen தான் அந்த அதனுடைய தலைவர். அவங்க வந்து ஏறக்குறைய நம்ம வந்து யோகி ஆதித்யநாத்துக்கு சமமா அவங்கள சொல்லலாம். அந்த மாதிரியான மரீன், அவங்க அப்பா வந்து ரொம்ப இன்னும் தீவிரமான ஒரு இவர், அவருடைய பெண் இவங்க கட்சியை அடுத்து எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அடுத்த எலெக்ஷன்ல அவங்க ஜெயிச்சா கூட ஆச்சரியம் இல்லை ஆக்சுவலா, அந்த லெவலுக்கு அவங்க ஸ்ட்ராங்கா இப்ப வந்துட்டாங்க. ஸோ அவர்கள் இந்த மாதிரி இயக்கங்கள் ஒவ்வொரு ஊர்லயும் வந்து இந்த இந்த வலதுசாரி இயக்கங்கள் ரொம்ப சின்ன லெவல்ல இருந்தாங்க. ஒரு 2%, 2.5% தான் வாங்கிட்டு இருந்தவங்க. ஆனா வந்து தீவிரமா வந்து இந்த இந்த இயக்க இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அப்புறம் வந்து இந்த லண்டன் டியூப் பாம்பிங் நடந்துச்சு, ஜூலை நபிகள் கார்ட்டூன் விஷயம், இந்த மாதிரி சில முக்கியமான நிகழ்வுகள் அதுக்கப்புறம் தொடர்ந்து நடக்கும்போது தாலிபானுடைய ஆதிக்கம் ஆப்கான்ல அதிகரிச்சது, அவர்களை ஒழிச்சு இது பண்ணது, ஐசிஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உலக அளவுல வந்து ஒரு இஸ்லாமோபோபியா, Islam மீதான ஒரு பயம் அப்படிங்கிறத வந்து உருவாக்கி குறிப்பா மேற்கு நாடுகள்கிட்ட உருவாக்கிடுச்சு. இதை வந்து கிளாஷ் ஆஃப் சிவிலைசேஷன்ஸ் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு ஒரு இரண்டு நாகரிகங்களுக்குள்ள உடனான ஒரு போர் அப்படிங்கிற லெவலுக்கு இதை வந்து மேற்கு ஐரோப்பால மற்றும் அமெரிக்கால வந்து மேற்கு நாடுகள்ல நிறைய சில முக்கியமானவர்கள் வலதுசாரி சார்ந்தவர்கள் வந்து இதை அந்த மாதிரி சித்தரிக்க ஆரம்பிச்ச உடனே தான் முக்கியமா இது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. முஸ்லீம்கள் தரப்புல வந்து அவங்க சொல்றது வந்து இதை நாங்க ஒத்துக்க மாட்டோம், இஸ்லாமோபோபியாங்கிறது வந்து ஒரு இர்ரேஷனல் ஃபியர், அர்த்தமற்ற ஒரு பயம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து இப்போ இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கு அப்படி சொல்றவங்க வந்து நிறைய கேள்விகளுக்கு வந்து அவர்கள் அவர்களுக்கு பதில் சொல்ல முடியல. அவர் அதற்கு அந்த இஸ்லாமிக் அப்பாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க நாங்க. அந்த ஒரு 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 சமாளிக்க லெவல்ல தான் இருக்கு. ஏன்னா வந்து நிறைய இவங்க அடிப்படைவாதிகள், ஐசிஸோ இல்ல ஒரு போகோ ஹராம் இல்ல தாலிபான் இல்ல ஹமாஸ், இந்த மாதிரி நிறைய பேர் முன்வைக்கிற நிறைய வன்முறையான கருத்துக்கள் வந்து Islam துடைய அடிப்படை கொள்கைகளாக இஸ்லாமிய மத நூல்களிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணமா யூதர்களை எல்லாம் அழிச்சு மொத்தமா அழிக்கணும் அப்படிங்கிறது வந்து அது Quran ல இருந்தே துவங்குது. அதுவும் இதுல நபிகளுடைய வாழ்க்கை அந்த ஹதீஸ்னு சொல்லுவாங்க, அதுலயும் அது சம்பந்தமான குறிப்புகள் அந்த மாதிரி நிறைய இருக்கு. சோ இந்த மாதிரி நிறைய விஷயத்துல சொல்லலாம். பெண் ஒடுக்குமுறையா இருக்கட்டும், LGBT கம்யூனிட்டிக்கு எதிரான சிந்தனைகள் அவை வன்முறைகளா இருக்கட்டும், ஜிஹாத் அப்படின்னு சொல்ற ஒரு போர், அந்த ஜிஹாதுங்கிறது வந்து ஒரு இன்னர் ஸ்ட்ரகிள் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த அப்பாலஜிஸ்ட் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னர் ஸ்ட்ரகிள், உங்க மனதுக்குள்ள நீங்க நடத்துற ஒரு ஸ்ட்ரகிள், ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரகிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதற்கான எந்த ஆதாரமும் இஸ்லாமிய நூல்கள்ல இல்ல. நபிகளோ Quran ஓ அதை பத்தி எதுவுமே பேசல. ஆக்சுவலா இந்த ஜிஹாத் அப்படிங்கிறது வந்து உண்மையிலே வந்து ஒரு போரா தான் வந்து மத ரீதியான போரா தான் சித்தரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்படி இருக்கும்போது இதற்கான ஆதாரங்கள், ஆதார ரெஃபரன்சஸ் எல்லாமே மதத்துல இருக்கும்போது அப்போ அந்த கேள்விகளோ அந்த பயங்களோ வந்து மக்களுக்கு வருது. அப்போ இது ஒரு பிரச்சனையாகுது.
ஸோ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இது வந்து இரண்டு நாகரிகங்களுக்கு இடையிலான ஒரு போரா கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுச்சு. அதாவது மேற்கு உலகத்துல கொடுக்கக்கூடிய ஒரு கருத்தியல் சுதந்திரத்தை Islam அனுபவிச்சுக்குது. அங்க போய் அவங்க வந்து பேசுறாங்க, அவங்க வந்து தேர்தலில் நிக்கிறாங்க, அங்க அவங்க வெளிப்படையா இருக்காங்க. அதே நேரத்துல அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சுதந்திரத்தை வந்து இவங்க வந்து விரும்பல. இங்க இருக்கக்கூடிய தங்களுடைய மதத்தினுடைய கட்டுப்பாடுகள் அங்கே இருக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. இது வந்து எல்லாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க, ஒரு சிலர் செய்யக்கூடிய இந்த காரியங்களை. ஆனா வந்து அதுதான் செய்தியாகும். அதை வச்சு வலதுசாரி இயக்கங்கள் வளர்றது இதுவும் நடக்குது. இப்போ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு Europe ஆ முழுக்கவே வந்து Sharia ஆகிடும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து உண்மையில் அது நடக்கக்கூடிய ஒரு விஷயமா அப்படிங்கிறத நீங்க சொல்லிட்டு நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அதோட வேற எதுவும் க்ளோசிங் ரிமார்க்ஸ் இருந்தா நீங்க சொல்லலாம்.
இந்த விவாதமே இப்ப சமீபத்துல யூகேல கவுன்சில் எலெக்ஷன்ல உள்ளாட்சி தேர்தல்கள்ல வந்து ஒரு கவுன்சிலர்கள் சில முஸ்லிம்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதை தான் ஆரம்பமா இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடியே லண்டன் மேயராகவே வந்து ஒரு பாகிஸ்தானிய வம்சாவளியை சேர்ந்த சாதிக் கான் இருந்திருக்காரு. அதனால அது வந்து ஒரு புது விஷயம் கிடையாது. ஆனா இது ஆரம்பிச்சது நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த முகமது Hijab னு ஒருத்தர் இருக்காரு. அது வந்து உலகளவுல கொஞ்சம் குறிப்பா முஸ்லிம்கள் மத்தியில கொஞ்சம் ஃபேமஸா இருக்கிற ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாத சிந்தனையாளர். அவர் ஒரு ட்வீட்ல போட்டதுல, பர்மிங்ஹாம்ல வந்து பெரும்பாலான முஸ்லிம்கள் இருக்காங்க, நிறைய பேர் புகார் சொல்றாங்க, அப்படிலாம் உங்களுக்கு பிரச்சனையா இருந்தா நீங்க வந்து பர்மிங்ஹாம் விட்டு போயிடுங்க, போயிட்டு வேற ஊருக்கு போயிடுங்க. இதான் இங்கிலாந்து ஃபுல்லா வந்து வெள்ளைக்காரங்க இருக்காங்களே அங்க போய் நீங்க செட்டில் இருங்க, செட்டில் ஆயிடுங்க அப்படின்ற மாதிரி அவர் போட்ட ஒரு இது வந்து பெரிய விவாதத்துக்குள்ளாச்சு. அதுல இருந்தா இந்த விஷயம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன், இந்த விவாதம் ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஆனாலும் Europe ல எந்த ஒரு நாடுமே வந்து ஒரு இஸ்லாமிய பெரும்பான்மை நாடா ஆகிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப வருடங்கள், டெக்கேட்ஸ் பிடிக்கும். ஸோ அது வரைக்கும் அது சாத்தியமில்லை. ஆனால் வந்து இந்த மாதிரியான விவாதங்கள், இந்த மாதிரியான ட்வீட்டு, அந்த சிந்தனைகள் வந்து முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்தியலை வந்து அங்க உருவாக்குறதுக்கும் வலுப்படுத்துறதுக்கும் உதவும். நான் இதை ரொம்ப நாளா எழுதிட்டு இருக்கேன். இந்த இந்த Muslims வந்து தங்களுடைய கலாச்சாரங்களை, மத ரீதியான விஷயங்களை, Sharia வோ இல்லை வந்து கருத்துரிமையை ஒடுக்குவது, இல்லை பெண்கள் அடக்குமுறை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல Quran க்கு எதிரான, Quran க்கு அவமதிப்பதற்கு எதிரான வன்முறைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எடுக்க எடுக்க இது ஐரோப்பாவில் இருக்கும் வலதுசாரி கட்சிகளுக்கு ரொம்பவே உதவும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முக்கியமா வந்து இந்த ஷாபானு கேஸ், இந்தியால வந்து ஷாபானு வழக்கு வந்து பாஜகவிற்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய உந்துதலா கிடைச்சது. அதே மாதிரி சல்மான் ருஷ்டிக்கு எதிரான புத்தகத்துக்கு எதிரான வன்முறை வந்து ஒரு முக்கியமான ஒரு உந்துதலா அவங்களுக்கு கிடைச்சது. 80கள்ல வந்து பாஜக வந்து ஒரு வலுப்பெறுவதற்கு இது ரெண்டும் ரொம்ப முக்கியமா இருந்தது. அதுல இருந்து அடுத்து வந்து ராமர் கோயில் இதை எடுத்துட்டாங்க. இந்த மூணு விஷயத்திலுமே வந்து Muslims வந்து அந்த அளவுக்கு ஒரு கடுமை காட்டாம இருந்திருந்தாங்கன்னா பாஜக இந்த அளவுக்கு வலு பெற்று இருக்குமான்னு தெரியாது. இதை நான் சொல்லல, நிறைய வரலாற்று நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அவர்களை மேற்கோள் காட்டி நான் எழுதியிருக்கேன். ஏறக்குறைய அதே விஷயம் வந்து அங்க ஐரோப்பால நடந்துட்டு இருக்கு. Marine Le Pen அவங்களுடைய தீவிர வலதுசாரி தலைவர் வந்து அவங்க 4-5% அந்த மாதிரி தான் ஓட்டு எடுத்துட்டு இருந்தவங்க. அந்த சாமுவேல் பேட்டி அவர் கொலைக்கு அப்புறம் அந்த புர்கா தடை, அதுக்கு அந்த ரெண்டு விஷயத்துக்கு அப்புறம் அவங்க கிட்டத்தட்ட போன எலெக்ஷன்ல 40% ஓட்டு வாங்கியிருக்காங்க போன பிரெஞ்சு பிரசிடென்ட் எலெக்ஷன்ல. அடுத்த தேர்தலில் அவங்க வின்னே பண்ணா கூட ஆச்சரியம் இல்லை, அந்த அளவுக்கு ஆச்சு. அதே மாதிரி இதுல நெதர்லாண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லி, Muslims க்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு தேசம். வர்றவங்களுக்கெல்லாம் வந்து புகலிடம் கொடுத்துட்டு இருந்தவங்க, அசைலம் கொடுத்துட்டு இருந்த ஒரு நாடு. அங்க வந்து நிறைய Muslims நடத்திய சில வன்முறைகள், அதன் மூலமா வந்து அங்க இருக்கிற வலதுசாரி இயக்கங்கள், வலதுசாரி கட்சிகள், ஐரோப்பிய வலதுசாரி கட்சிகள் வந்து இன்னைக்கு வந்து பெரும்பான்மை சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்துட்டாங்க அவங்க. அந்த கீசர் அப்படிங்கிற அந்த தலைவர் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகல, ஆனா வந்து அவங்க வந்து இன்னைக்கு ரொம்ப டாமினன்ட் பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கு ஃபுல்லாவே Europe ஃபுல்லா. சோ இவங்களுடைய இந்த கடுமைகள் காட்டுறதுக்கும் இந்த ஃபண்டமெண்டலிசத்தை, அடிப்படைவாதத்தை முன்னெடுக்க முன்னெடுக்க அது அந்த வலதுசாரி கட்சிகளுக்கு தான் ரொம்ப ரொம்ப உதவிகரமா இருந்துட்டு இருக்கு இது வரைக்கும். அப்படிதான் வரும். ஸோ அதனால Islam வந்து அவர்களுடைய அந்த சமூகத்தை வந்து எப்படி அந்த அந்த லோக்கல் கலாச்சாரத்தோட அவங்க சேர்ந்து இருக்கணும், எப்படி வந்து நம்மளுடைய மதத்துக்குள்ள சீர்திருத்தங்களை கொண்டு வரணும் நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரிங்கிறத அவங்க அதை வந்து பரிசீலிச்சு அந்த முஸ்லிம் தலைவர்கள் முன்னெடுக்கிறது தான் அந்த சமூகத்திற்கு உலக அளவில், Europe னு இல்லை உலக அளவில் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Thank you Sridhar, thanks for your உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. மீண்டும் இன்னொரு தலைப்பில் நம்ம உரையாடுவோம்.
Thank you Shan, thank you Shan, thank you.